வணக்கம்.
Dina Thagaval செய்திகள். நாடு போற்றும் நான்கு ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் திமுக கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் டி எம் குலாம் முகைதீன் அவர்களின் ஏற்பாட்டில் காவாகுளம் கிராமத்தில் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சரும் மாவட்ட அவைத்தலைவருமான திரு சத்தியமூர்த்தி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில வர்த்தக அணி செயலாளர் சாயல்குடி ராமர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் எஸ் டி அருள் பால்ராஜ், மாவட்ட துணைச் செயலாளர் கருப்பையா, மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜெயபாலன், கடலாடி வடக்கு ஒன்றிய செயலாளர் ஆறுமுகவேல், முன்னாள் மாவட்ட விவசாய அணி செயலாளரும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பின் முன்னாள் தலைவருமான காணிக்கூர் செல்லப்பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழா பேருரையாற்றிய முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை பட்டியலிட்டு பேசினார்.
முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் பெண்ணுரிமையை பெற்றுத் தந்தது, சமத்துவத்தை பெற்றுத் தந்தது, சமதர்மத்தை பெற்றுத் தந்தது, குடும்பங்களினுடைய வளர்ச்சிக்கு அடையாளமாக இருந்தது, கிராமங்களை வளர்த்தது, பிள்ளைகளை வளர்த்தது, பள்ளிகளை வளர்த்தது, கல்லூரிகளை வளர்த்தது, வேலை வாய்ப்புகளை உருவாக்கியது. நம்முடைய குடும்பம் என்று நமக்கு ஒரு அடையாளம் என்று இருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தால் அண்ணாவில் இருந்து கலைஞரிலிருந்து இன்றைய நமது தளபதி ஸ்டாலின் வரையில் நமது குடும்பத்தில் ஒருவராக இருக்கிறார்கள். உங்களுடைய குடும்பத்தை நாற்பது ஆண்டு காலத்திற்கு முன்பு பார்த்துவிட்டு இப்போது பார்க்கும்போது என்ன வளர்ச்சி? ஜாதிய கூட்டமாக, ஒரு மதவெறி கூட்டமாக தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு வந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு இந்தியாவை ஆளுகின்றது, எதிர்காலத்தில் ஆள நினைக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறது என்று சொன்னால் நீங்கள் எடுக்க வேண்டிய நிலைப்பாடு உங்களை உருவாக்கிய ஒரு இயக்கத்திற்கா, உங்களுக்கு தேச விடுதலையை வாங்கி தந்து உங்கள் குடும்பத்திற்கு ஒரு அங்கீகாரத்தை தந்த காங்கிரஸ் வேண்டுமா, இல்லை காந்தி அழிவுகளை கொட்டு சுட்டு வீழ்த்திய பாரதிய ஜனதா கட்சி வேண்டுமா, மத பேதத்தை ஏற்படுத்துகின்ற பாரதிய ஜனதா கட்சி வேண்டுமா என்று எண்ணி பார்க்க வேண்டிய கால கட்டாயத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை சுட்டிக்காட்டி நல்லதை முடிவெடுங்கள், நல்லதையே தேர்ந்தெடுங்கள். இன்றைய நான்காண்டு காலம் போச்சு ஆட்சி போன்று என்றும் நல்லாட்சி தொடரும், தொடரட்டும், தொடர வைகள் என்று வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.
முன்னதாக ஒன்றிய மகளிரணி செயலாளர் அல்லிக்குளம் முத்துலட்சுமி முனியசாமி அவர்கள் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் சாயல்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் குலாம் முகைதீன் அவர்களுக்கும் ஆள் உயர மாலை அணிவித்து கௌரவித்தார்.
தமிழகத்தின் எதிர்காலம் எங்கள் இதயம் நிறைந்த தமிழக முதல்வர், துணை முதல்வர்களின் திசையை நோக்கி வணங்குகிறேன். எங்கள் முக சீமையின் மன்னனாக இன்று வரை பயணிக்கும் ஐயா சத்தியவான் மேதகு ஐயா எங்களுடைய தாத்தா சத்தியமூர்த்தி அவர்களை வணங்குகிறேன். இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு வழங்கிய ஒன்றிய கழக செயலாளர் அவர்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படிங்க பாருங்க, பாருங்க. அம்மா உள்ள வாம்மா. அப்படி ஆ.
இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதி பெரியநாயகிபுரம் அந்தோணி லாரன்ஸ், சாயல்குடி பேரூராட்சி தலைவர் மாரியப்பன், சாயல்குடி கிழக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் விக்னேஷ் ராம், சாயல்குடி நகர்கழக செயலாளர் வெங்கடேஷ், மாவட்ட பிரதிநிதி சிறைக்குளம் முனியசாமி, தனிச்சியம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் இளங்கோவன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவில் காவாகுளம் கிளை செயலாளர் முருகேசன் நன்றி கூறினார்.
எங்கள் கிராமத்துக்கு வந்து இது வந்து எழுபத்தஞ்சு ஆண்டு கால கோரிக்கையை அல்லிக்குளம் கிராமத்தில் அல்லிக்குளம் கிரா கீழல்லிக்குளம் கிராமத்தில் ஒன்று எழுபத்தஞ்சு ஆண்டு கால கோரிக்கை நிறைவேற்ற இதுவரை நிறைவேற்றவில்லை. ஆனால் திமுக கோட்டை ஒட்டு மொத்தமாக நானூறு ஓட்டு நானூறு ஓட்டு முந்நூற்றி மூணு முந்நூற்றி ஓட்டு போடுவாங்க. ஒன்று ரேஷன் கடை அமைச்சு கொடுத்தது நூற்றி ஐம்பது ஊர் நூற்றி ஐம்பது வீடு, ஆனால் ஒரு தனி ரேஷன் கடை ஒன்று. ரெண்டு தனி டிரான்ஸ்பாரம், நாலு டிரான்ஸ்பாரம் வச்சா போதும் அப்படின்னாங்க. இல்லை, அல்லிக்குளத்துக்கு நூறு டிரான்ஸ்பாரம் இருந்தாலும் பரவாயில்ல. அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் தலைமையிலும் எங்கள் ஒன்றிய செயலாளர் அவர்களும் கடுமையாக பரவாயில்ல தனி தனி டிரான்ஸ்பாரம் அமைச்சு கொடுத்தாங்க. ரெண்டு ஓட்டு போடுறதுக்கு நாலு ஊர் கடந்து போகணும். அதை கடந்து போய் ஓட்டு போடுறாங்களே என்று எங்களுடைய ஒன்றிய செயலாளர், மேற்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் கிழக்கு ஒன்றிய செயலாளர் எங்கள் அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் தனி ரேஷன் கடை அமைச்சு கொடுத்தது. அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தில் ஆறு லட்ச ரூபா, அதாவது ரெண்டு ஊரணி வெட்டி படித்துறை, பத்து லட்ச ரூபாய்க்கு புலவர்கள் ரோடு, இன்னைக்கு சாலை அறுபத்தி நாலு கோடி ஆறு கோடி ரூபாய்க்கு சாலை அமைத்து பஸ் இன்னைக்கு கொடுத்துருவாங்க. இப்போ இப்படி அல்லிக்குளம் வந்து தேவேந்திர சமுதாய மக்கள் மட்டும்தான் இருக்காங்க. அது வெறும் நூற்றம்பது இரநூறு வீடுக்காரங்க. அதுக்கு இவ்வளவு கிராமத்தை பண்ணுறாங்கன்னா நம்ம கிராம மக்கள் நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. ஆனால் அடிப்படை இப்போ எங்கள் ஊரில் எல்லா குறையுமே இல்லை, எல்லாமே பண்ணியாச்சு. எங்கள் ஊருக்கு நான் இப்போ பெருமைக்காக பேசலை, எங்கள் ஊருக்கு வந்து கேட்டு பாருங்க. தனி ரேஷன் கடை, தனி டிரான்ஸ்பாரம், தனி ஊரணிக்கு ரெண்டு ஊரணி வெட்டி படித்துறை, சாலைகள், பஸ்ஸு வரும் கண்டிப்பாக அமைச்சர் திறந்து வைப்பார். இப்படி பல திட்டங்களை அமைச்சு கொடுப்போம். நம்ம போராடுவோம், செயல்படுவோம், உதயசூரியனுக்கு வாக்களிப்போம்.